தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, காவிரியில் 20.22 டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட கர்நாடக அரசுக்கு காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தினுடைய 44வது கூட்டம் என்பது டெல்லியில் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவரான SK Haldar தலைமையில் இந்த கூட்டம் என்பது நடைபெற்றது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அதிகாரிகள் ஆன்லைன் வாயிலாக, காணொலி வாயிலாக இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். மேலும் கேரளா, புதுச்சேரி மற்றும் கர்நாடகத்தை சேர்ந்த அதிகாரிகளும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மெட்ராலஜிக்கல் நிலைமை என்ன, நீர்வரத்து எவ்வாறு இருக்கின்றது, அணைகளில் இருக்கக்கூடிய நீரின் அளவு என்ன உள்ளிட்டவை எல்லாம் ஆராய்வு செய்யப்பட்டது. அதே வேளையில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நீர் அளவு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறதா, மாதந்தோறும் கொடுக்க வேண்டிய அந்த நீரின் அளவை கர்நாடகா சரியாக திறந்து விட்டிருக்கிறதா உள்ளிட்ட அந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் வைக்கப்பட்டு பேசப்பட்டிருந்தன. இதனை அடுத்துதான் இந்த கூட்டத்தின் முடிவில் ஒரு உத்தரவை தற்போது காவிரி நீர் மேலாண்மை ஆணையமானது பிறப்பித்திருக்கிறது. அதாவது 20.22 டிஎம்சி நீரை தமிழகத்திற்கு திறந்துவிட வேண்டும் என்று அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னால் ஏற்கனவே காவிரி விவகாரத்தில், நீர் பங்கீடு விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பில் வழங்கப்பட்ட அந்த நீர் பங்கீடாகும். அந்த அடிப்படையில் தான் 20.22 டிஎம்சி நீரை தமிழகத்திற்கு திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசிற்கு காவிரி நீர் மேலாண்மை ஆணையமானது ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கிருஷ்ணவேணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.